ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, நம்ம ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு சாதனையை வந்து நேற்று ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து செஞ்சிருக்காரு. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னாக்கா கெயிலோடைய ஒரு ரெக்கார்டை வந்து பீட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஒரு அணிக்கு எதிராக வந்து அதிகபட்சமாக சிக்ஸர் அடித்தவர்கள் பட்டியலில் வந்து இது வரைக்கும் கிறிஸ் கெயில் தான் இருந்துட்டு வந்தார். அதுவும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக அவர் வந்து எண்பத்தி எட்டு சிக்ஸுகளை அடிச்சிருந்தார். இதுதான் இது வரைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டாக பார்க்கப்பட்டது. ஆனால் நம்ம ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் நேற்று இரண்டு சிக்ஸுகள் மட்டுமே அடிச்சிருந்தார். இதன் மூலியமாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக எண்பத்தி ஒம்பது சிக்ஸுகளை அடித்திருக்கார். இதன் மூலியமாக ஒரு அணிக்கு எதிராக ஒரு பிளேயர் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் வந்து அதிகபட்சமாக அடிக்கக்கூடிய சிக்ஸுகளுடைய பட்டியலில் இப்போதைக்கு ரோஹித் சர்மா முதலிடத்துக்கு முன்னேறி இருக்காரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து பல சாதனைகளை வந்து ரோஹித் சர்மா வந்து பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சிக்ஸர் மன்னராக இப்போதைக்கு ஒரு அணிக்கு எதிராக, ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வந்து ரோஹித் சர்மா இப்போதைக்கு வந்திருக்காரு. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.